கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இந்த நரக்க வாழ்க்கை நீடிக்குமா? பட்டது போதாதா? இனியாவது எங்களுக்கு ஒரு பொற்காலம் வராதா அப்படின்னு ஏங்கியிருக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கு அருமையான ஒரு பொற்காலம் வரப்போகுது. இது என்ன சார் புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முற்றிலும் நிர்ணயம் பண்ணக்கூடிய நீதி தேவனாக கலியுகத்தில் வந்து போற்றப்படக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி, அவருடைய விஷயம் என்பது தான் நமக்கு ரொம்ப மிக முக்கியமானதாக நமக்கு தென்படும். காரணம் என்றால் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு ரெண்டரை ஆண்டு காலம் ஒரே ராசியில தங்கி ஒரு ஸ்திரமான ஒரு யோகமான ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான உயிர்வான நிலை கொடுக்கக்கூடிய ஒரு அடிப்படை என்பது சனி பகவான் இடத்துல தான் இருக்கும். அதுக்கு தான் சனி பகவானை கண்டால் மக்கள் அஞ்சுகிறார்கள். காரணம் என்றால் நீதி தேவனை மனிதனை செய்யக்கூடிய தவறுகள், அதாவது சில பேர் என்ன நினைப்பாங்க, நாம நாம பண்றது யாருக்கு தான் தெரிய போகுது அப்படின்னு நினச்சிக்குவான். மூணு பேருக்கு தெரியும். யார் யாருக்கு தெரியுமோ? ஒன்று உங்களை மனசாட்சிக்கு தெரியும், ரெண்டாவது வந்து சனி பகவானுக்கு தெரியும், அதுக்கப்புறம் மூணாவது வந்து பகவானுக்கு தெரியும். இதில் வந்து பகவானுக்கு வந்து கர்மன கர்மாவின் அடிப்படையில் அவர் எடுக்கக்கூடிய விட விஷயங்கள் வந்து அவர் பார்த்துக்குவார். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது. நம்மளுக்கு வந்து ரெண்டரை ஆண்டு காலம், ஏன்னா ஜீவனக்காரக்கன் அவர் தான் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஆயுளுக்காரக்கனும் அவர் தான் இருக்கிறார். யானையற்ற நோய்களுக்கு அவர் தான் அதிபதியாக இருக்கிறார். ஒரு மனிதன் வந்து தன்னுடைய ஆயுட்காலம் முடிய வேண்டியது முடியக்கூடிய காலகட்டம் வந்துச்சுன்னா சனி பகவான் தரக்கூடிய விளைவு என்பது தான் வந்து, அதுதான் நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதாவது வந்து தொப்புளு கொடி அறுக்கிறதுல இருந்து அவர் வந்து அவருடைய கடைசி மூச்சு வரை இருக்கின்ற விஷயங்கள் சனி பகவானுடைய பாங்கு என்பது மிக அதிகம். இது ஏன் நான் சொல்றேன்னா, சனி பகவான்னா ஜென்ரலாக ஒரு ராசிக்கு மாறும் போதே நமக்கு பயங்கர குழப்பம். மறுபடியும் அவர் வக்கரம் அடைவார், அது இன்னொரு குழப்பம். அந்த வக்கரத்திலிருந்து மறுபடியும் நிவிருத்தி அடைவார், அதாவது நேர்கதிக்கு வருவார். இது ஒரு விஷயம். அதனால்தான் அவரது எதையா இருந்தாலும் நம்ம ஜாகிரதை பார்க்க வேண்டியது என்பது நம்மளுடைய கடமையாகிறது. காரணம் என்ன, பன்னெண்டு ராசிகள்னு ஆட்சி பண்ணக்கூடிய காலபுருஷ தத்துவ ராசிக்கு பத்தாம் வீடாக பதினொன்னாம் வீடாக விளங்கக்கூடியவர். பத்தாம் வீடு கர்மஸ்தானம், அர்ம கர்மஸ்தானத்துக்கு லாபஸ்தானம். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு, நீங்கள் செய்யக்கூடிய அந்த வேலைகளுக்கு வந்து ஊதியம் குடிக்கூடியவனாக பதினொன்றாவது இடத்துக்கு வருகிறார். அதாவது ஒரு மனிதன் வந்து உழைக்காமலே முன்னுக்கு வர முடியாது அப்படின்ற ஒரு நீதிக்கோள் வந்து அடிப்படையாக வைத்ததுனால்தான் சனி பகவானுக்கு ஈஸ்வர பட்டம் கொடுத்து பகவான் பரம்பொருளாகிய சிவபெருமான் அவருக்கு வந்து கர்மஸ்தானமாகிய பத்தாம் வீடு, லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் வீடு, இந்த ரெண்டு வீடுகளை அவர் கொடுத்துருக்கிறார். இதனுடைய பொருள் உங்களுக்கு புரியுது இல்லையா? சரி, உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அவருடைய வேலை இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு நட்பாகக்கூடிய கிரகங்கள், பகையாகக்கூடிய கிரகங்கள், கடுமையான எதிரியாக இருக்கக்கூடிய கிரகங்கள், யோகம் தரக்கூடிய நிலைகள், அவங்களுடைய சேரக்கூடிய கூட்டுகளை பொறுத்தும் வரை தான் உலகத்தில் எல்லா விஷயங்களும் நடக்கும். ஒரு பஞ்சபூத தாக்கத்தில், அதாவது செவ்வாய் சனி பார்க்குறாரா ஒரு பூகம்பம் வந்துடுது. செவ்வாய் சனியினுடைய பார்வை குரூரமான நட்சத்திரங்கள், மோசமான இடங்கள் இருக்கிறதா ஒரு போரே வந்துடுது. சனி பகவான் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறாரா கலைத்துறையில் அவமானங்கள் வந்துடுது. புத பகவானோடு சேர்ந்திருக்கிறாரா ஒரு மிகப்பெரிய மேதாவியாகி அவர் ஒரு கணித மேதாவியாக ஒரு மிகப்பெரிய வளம் வந்துடுறாரு. அதே சனி பகவான் ராகுவோட சேர்ந்திருக்க உலகத்தில் அதிகமான தொந்தரவுகள் வந்துடுது. இந்த மாதிரி சனி பகவான் இருக்கின்ற இடம், அவர் ஆளுகின்ற ஆளுமை, அவர் இருக்கின்ற இடம் பொறுத்தவரை ரெண்டரை ஆண்டு இல்லையா? ஏன்னா ஆண்டு பயிற்சிகள்லேயே மிக அதிகமான நாட்டுகள் வந்து ராசியில் தங்கி அவர் நன்மையோ அல்லது தீமையோ தரக்கூடிய. சார் இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்க, இப்போ என்ன அவசரம் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க? எனக்கு தெரியுது. இது ஏன்னா இப்போ நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, சமீபத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அதிசயமான, அதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான விஷயமாக வந்த திருப்பதி லட்டு விவகாரம் கூட, திருப்பதி லட்டு பாலாஜி லட்டு விவகாரம் கூட வெளிச்சத்துக்கு வந்தது இந்த சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது தான். சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார் என்றால் அவர் தான் நீதி தேவனாயிச்சே, மூடி மறைச்சி ஏதாவது செஞ்சிருந்தா கூட அந்த விஷயங்களை வெளியே கொண்டு வந்துடுவார். அதனால இப்போ நம்ம வந்து செப்டம்பர் மாதத்தில் நடந்த அந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவங்களுக்கு பின்னணி கூட சனி பகவானுடைய அருட்பார்வை உண்டு. அப்போதான் பகவானுக்கே இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி எடுத்து காட்டக்கூடியது நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம அந்த நேரம் வரும்போது கரெக்டாக வந்து அது வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்கிறார். அதனால தான் சனி பகவான் வக்கரமடையும் போது ஜூன் முப்பதுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரை இருக்கின்ற காலகட்டம் ரொம்ப சிக்கலான காலகட்டமாக நம்ம கருதிக்கிறோம். வக்கரம்னா என்னங்க சார், இப்படி கிரகங்களை வந்து பின்னோக்கி செல்வது என்பது சொல்லுவாங்க. அப்படி எதுவும் பின்னோக்கி செல்வது, கிரகங்கள் எந்த பின்னோக்கி செல்லாது. ஆனால் மனிதன் செய்கின்ற விஷயங்கள்ல வந்து பின்னோக்கி செல்லக்கூடிய நிலை உண்டாகும். இப்போ ஒருத்தன் ஒரு தப்பு செஞ்சிட்டான், அந்த தப்பு பின்னோக்கி செல்லும் போது it's it's brought to the past.
இப்போ போன வருஷம் ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு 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 சின்ன ஒரு மனக்குற்றம், அவருக்கு ஒரு ஒரு குற்ற சம்பவம் நடந்திருக்குது, அது ஒரு அது என்ன பண்ணும், அந்த வக்கரத்தில் இருக்கும்போது அது வெளியே கொண்டு வந்து ஒரு ப ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி திருப்பதி லட்டில் ஏதோ ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி ஒரு குழப்பம் நடந்து போச்சு, அந்த பாஸ்டில் இருக்கிறது வந்து ப்ரெசென்ட்டில் கொண்டு வந்து விடுறது என்பது தான் வக்ரம். வக்ரம் என்றால் நாம் சொல்லுவோம் பாருங்க, ஒருத்தர் சொல்லும் போது இவன் என்ன வக்கர புத்தி உடையவனாக இருக்கிறா அப்படின்வான். வக்கர புத்தி உடையவனாக இருக்கிறான்னா நேருக்கு மாறான ஆப்போசிட் சைடில் போகிறான், அதாவது யார் சொன்னதும் கேட்காம அவன் மனம் போன போக்கிலும் போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றது தான் வக்ரம் என்று சொல்லுவாங்க. அதாவது வக்ரம் in the sense he will be going in a different direction. புரியுறதா? அது நமக்கு அந்த அந்த கிரக பாதையில் வந்து அது ஒரு டீவியேட் ஆகி போன மாதிரி பின்னோக்கி போகிற மாதிரி தெரியும். சில சமயத்தில் கிரகங்கள் வந்து பின்னோக்கு செல்வது என்பது எப்பவுமே பின்னோக்கு செல்லக்கூடிய கிரகங்களை வந்து கர்மாவை வந்து வெளியே கொண்டு வரதாக இருக்கும். அதாவது நிஜ கிரகங்களாகிய சூரியன் முதல்ல சனி வரை எப்பவுமே நிஜ கிரகங்கள் நேர்மையாக தான் போகும். அவ்வப்போதான் வக்கரம் அடையும், மறுபடியும் வக்கரம் நிவர்த்தி அடையும். ஆனால் எப்பவுமே பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள்னா ராகு கேதுகளை சொல்கிறோம். எதனால அது சாயா கிரகங்களை? சாயான்னா என்ன? ஷாடோ. ஷாடோன்னா நிழல். நிழல்னா நம்ம செய்யக்கூடிய தவறுகளுக்கு வந்து கர்மா கிரகங்களாக போற்றப்படுகின்றது. புரியுறதா? அதனால தான் வந்து அது நிழல கிரகங்கள், ஷாடோ பிளானட்னு சொல்கிறான். ஒரு மனுஷன் நின்றுட்டு இருக்கான்னா வெயிலில் அவன் பின்னாடி ஒரு நிழல் இருக்கும். அந்த மாதிரி மனிதன் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு பின்ன இருக்கின்ற அந்த shadow nature, what you call, okay, அந்த ஷாடோ நேச்சர் என்பது தான் நத்திங் பட் it's a டெஸ்டினிக்கு தேவைப்படக்கூடிய அந்த karmic complications and as well as karmic actions, அது சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட்ஸ். அதனால தான் இந்த மூணு கிரகங்கள் வந்து மிக முக்கியமானவை. எது எது? கர்மகாரகனாகிய சனி பகவான், நீதி தேவனாக வணங்கப்படக்கூடிய சனி பகவான், ராகு கேத்துகள். உலகத்தில் நடக்கக்கூடிய அசம்பாவித்தங்களுக்கு இவங்க ரெண்டு பேர் தான் காரணமாக இருப்பாங்க. அதாவது ராகு வந்து மெட்டீரியல், கேது வந்து ஸ்பிரிச்சுவல், இந்த ரெண்டும் அதாவது ஒன் எயிட்டி டிகிரிஸில் இருக்கும் இல்லையா, குவைட் ஆப்போசிட். அதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்படியே நான் வந்து நேராக நூற்றி ஐம்பது டிகிரியில் இருப்பார். அதாவது முந்நூற்றி அறுபது டிகிரியில் பன்னிரெண்டு ராசிகளை எடுத்துக்கொண்டால் நேருக்கு நேர். அதனால தான் என்னன்னா இவருக்கு அவர் நேராக இருப்பார், எதிரெதிர் துருவங்களை மாதிரி. அதாவது இவர் வந்து மெட்டீரியல் சக்சஸ் உலகத்தில் இன்னும் சாதிக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும்னு ஒரு ஒரு மாயையின் பிடியில் சிக்கி எது உண்மை எது பொய்யான்னு தெரியாத ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது ராகம்.
ஏன்னா இவருக்கு தலை இருக்குது, சிந்தனம் பண்ணி எது த எது செய்யலாம், என்ன பண்ணலாம், ஆசை அடங்காத ஆசைகளோட இவர் வந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அது. கேது வந்து ஹெட்லெஸ் பிளானெட். ஏன்னா அவருக்கு தலை இல்லாத பிளானெட் அது. அதனால தான் ஸ்பிரிச்சுவல் எடுத்தாவே வந்து அவ்வளோதான். இந்த வாழ்க்கையில் என்னடா இருக்கு, ஒன்றும் இல்லை. இது பற்றோட இணைக்கூடிய வாழ்க்கை, அது பற்றற்ற வாழ்க்கை. ஆக பற்றற்ற வாழ்க்கை பட்டணத்தார் போலே எல்லா விஷயங்களும் உதற தள்ளி கோமணம் கட்டி தெருவுக்கு வந்துடும், ஞான நிலை அடைவான். அதுதானே உண்மை. ஆனால் அதுக்கு தான் நூற்றி ஐம்பது டிகிரியில் ரெண்டு கிரகங்கள் உட்கார்ந்துருக்கிறது. ஸோ அதனால தான் சனி பகவான் இப்போ வக்கரம் அடைகிறார். எத்தனை நாள் இருப்பார் சுவாமி? சனி பகவான் வக்கரம் அடைஞ்சு எத்தனை நாள் இருப்பார் அப்படின்னா நவம்பர் பதினேழுலேருந்து பதினஞ்சுலேருந்து வக்கரம் அடைகிறார். சரி, இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, இந்த வக்கர பயிற்சி நிவிருத்தி பயிற்சின்றது எங்களுக்கு நன்மையா? வக்கர நிவிருத்தி ஜூன் முப்பதுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரை வக்கரத்தில் இருந்தார். இப்போ நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் வக்கர நிவிருத்தி அடைகிறாரு. So he will come back to the original position. சூப்பராக இருக்குமா அப்படின்னா அதுதான் நான் சொல்கிறேன். இனி இந்த நரக்க வாழ்க்கை இதோட முடிவடையும். என்னங்க சார் நரக்க வாழ்க்கை எதுவும் இல்லையா, நாங்கள் நல்லா தான் இருக்கோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நிறைய நட்சத்திரக்காருக்கு நிறைய ராசிக்காரருக்கு வந்து நூறில் பத்து பர்சன்ட் பேருக்கு மட்டும்தான் நல்லது நடந்திருக்கு. தொண்ணூறு பர்சன்ட் பேர் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட். நவம்பர் பதினஞ்சு to December, January, February and March twenty ninth, March முப்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்க போகுது. அதுவரை அவர் நேர்கதி சஞ்சாரம் பண்ணுறார், வக்கர நிவிருத்தி அடைகிறார். இந்த நிவிருத்தி அடையிறதுனால பன்னிரெண்டு ராசிகளுக்கு இருக்கின்ற அனைத்து வகையான துன்பங்களை விலகி நரக்க வாழ்க்கை விலகி மிக சந்தோஷமான அற்புதமான விஸ்வரூபம் இருக்கக்கூடிய நிலைகள் என்பது பல ராசிகளுக்கு நடக்க போகிறது. That we will see. Time waste பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்கோ. இனிமேல் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய எல்லா ஆன்மீக விஷயங்களாகட்டும், ஜோதிட சம்பந்தமான கருத்துக்களாகட்டும், வீடியோஸ் ஆகட்டும், நீங்கள் நன்றாக பயன்பெற்று கொண்டு வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அது நல்லது தரக்கூடிய விஷயமாக அமைந்துவிடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடல் குதிரை லக்னமாக கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு மகரத்தில் பிறந்திருக்கிறது என்பதே பயங்கரமான உள்திறன்கள், நினைச்ச காரியம் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு அற்புதமான ஒரு ஆர்வம் எல்லா மிகுதியாக இருக்கின்ற ஒரு ராசியாக மகர ராசி கூறப்படுகின்றது. லக்னாதிபதி சனி பகவான் என்றால் தீயக்கோள் அல்லவா, பாவக்கிரகமாய் இருக்கிறதுனால் இருந்தாலும் நீதி நேர்மையோடு எப்படி உழைத்து உயிர் அடைய வேண்டும் என்ற ஒரு தீராத ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு கிரகம்.
அதனால் சனி பகவானுடைய அருளாசி மூலமாக சாதனைகள் படைத்தவர்கள் இந்த பூ உலகத்தில் ஏராளம். அது கடவுள் வரிசை கொண்டு தெய்வங்கள் வரிசைகள் கொண்டு இவன் மனிதன் வரை, அதாவது நம்ம பார்க்கும்போது எண்ணற்ற அதிசயங்கள் நிகழ்த்தக்கூடிய பிறப்பு இறப்பு வாழ்வு என்று எல்லா நிலைகளில் சனி பகவானுடைய அம்சம் என்பது இருக்கிறது என்பதை நன்றாக நாம் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உழைப்புக்கு உயிர்வு தகுந்த உயிர்வு தரக்கூடியது காலபுருஷ தத்துவராசிக்கு பத்தாம் வீடாக ஜீவனஸ்தானம். ஒரு மனிதனை பிறந்ததுக்கு அப்புறம் அவரோட தொழிலில் வந்து உழைக்க வேண்டும். அந்த உழைப்பின் மூலமாக விடா முயற்சி மூலமாக உயிர்வடை வேண்டும் என்ற ஒரு அற்புதமான ஒரு ஒரு நீதி நெறியை கொண்டவனாக உருவாக்குறதுக்காக தான் இந்த பத்தாம் வீடு பதினொன்னாம் வீடு என்றது சனி பகவானுக்கு தரப்பட்டது. அதாவது பத்தாம் வீடு வந்து ஒரு மனிதனாக பிறந்ததுக்கு அப்புறம் எந்த தொழிலாக இருந்தாலும் உழைப்புக்கேற்ற லக்னமாக உழைப்புக்கேற்ற ராசியாக இந்த ராசி அமைந்து விடுகிறது. அதனால் மனுஷனாக பிறந்ததுக்கு அப்புறம் அவர் ஒரு உழைப்பை ஒரு உழைப்பு விடாமுயற்சியோடு இருக்க வேண்டும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை அவன் பெற வேண்டும். அதுதான் அந்த ரெண்டு கிர ரெண்டு ராசிகளினுடைய அர்த்தமே. அதனால தான் காலபுருஷ தத்துவ ராசிக்கு பத்தாம் வீடு பதினொன்றாம் வீடு சனி பகவானிடம் ஒப்படைக்கப்பட்டது. காரணம் நீதி தேவனா கலியுகத்தில் வழங்கப்படுறதுனால இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பினை சனீஸ்வரர் என்ற பற்றம் கொடுத்து சனி பகவானுக்கு ஒப்படைச்சிருக்காங்க. அப்போ என்ன ஆயிடுது, இந்த எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அப்போ இந்த இந்த இடத்துல வந்து நமக்கு செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். செவ்வாய்னாலும் உங்களுக்கு போராட்டமாக இருக்கிறோம். அதனால்தான் மகர லக்னத்தில் போ செவ்வாய் இருந்தவர்கள் ரொம்ப போராட்ட குணம் உடையவர்களாக இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து போராட்டக்கூடிய கிரகம், அது சனி பகவான் தீய கிரகம். ஆக மகத்தான ஒரு இது உழைத்து உழைத்து மிகப்பெரிய உயிர்வான் நிலையை அவன் நிச்சயமாக அடைவார்கள். அது ஒரு அதிருஷ்டமான அம்சமாக நம்ம சொல்லலாம். இப்போ ஏற்கனவே ஏழரை சனி காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்கள் பயங்கரமான கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்காங்க. விரைசனி காலத்தில் சகலம் விரயங்கள், அதாவது பல வழிகளில் வந்த விரயங்களை சந்திச்சிருக்காங்க. ரத்த சம்பந்தங்கள் இழந்திருக்காங்க. ரொம்ப நெருங்கிய ஒரு நல்ல ஒரு அன்பான உள்ளங்களை அவங்கள அவங்க வந்து இழந்து விட்டார்கள் நம்ம சொல்லலாம். அதே நேரத்தில் அவங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பயங்கரமான பின்னடைவு, ப பண ரீதியாக பயங்கரமான சிக்கல், ஏராளமான தொந்தரவுகள் கொடுத்துச்சு. சரி, விரைசனில் ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படி அவங்க தட்டு தடுமாறி நின்னாலும் கூட ஜென்மச்சனி அவங்களை படித்திருக்கிறது. ஜென்மச்சனி தந்த வலிகளை ஒருத்தருக்கு ஏழரை வருதென்றால் நீங்கள் நன்றாக உணர வேண்டும். சனி பகவான் தரக்கூடிய பா படிப்பினைகள் பாட்டங்கள் என்பது வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாடங்களாக மாறிவிடும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு மனிதனாக பிறந்ததுக்கு அப்புறம் எல்லா வகையான உணர்ச்சிகளோ அல்லது மற்ற மனிதர்களை பற்றிய ஆழமான ஒரு சிந்தனைகளை அவன் பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக சனி பகவானுடைய இதுக்கு வந்து அவன் அதுக்காக தான் நம்ம வந்து பிறக்கும் போது நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. பிறக்கும் போது அவருக்கு வந்து தொப்புளு கொடி அறுக்கிறதுல இருந்து தாயிடத்திலிருந்து அவரை பிரித்து நம்ம தவிழவிடும் நிலை என்பது கூட வந்து சனி பகவானுக்கு அதை ஒப்படைக்கிறது. அதுக்கப்புறம் மரணப்படுக்கையில் அவரை படுக்கும்போது கூட சனி பகவான் ஆயுள்காரக்கனாக தன்னுடைய வேலையை அங்கே முடித்து விடுகிறார். அதுக்காக வாழ்வுல வாழ்க்கை பண்ணும்போது புண்ணிய பாவங்களுக்கு ஏற்றபடி அவருடைய பங்கு வந்து அங்கே வாழ்வுல கூட, அதுக்காக தான் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த கண்டக சனி என்ற பகுதிகளை வருகின்றது. ஆக பிற பிறப்பு, வாழ்வு, இறப்பு இந்த மூணு நிலைகளில் சனி பகவானோட ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நிலை என்பது இருக்கின்றது. சரி, போகட்டும். ஆக இந்த ஏழரை சனி காலத்து, ஜென்ம சனி காலகட்டத்தில் இப்போ அவங்க குடும்ப சனியில தான் இருக்கிறாங்க. இப்போ ஏழரை சனிலேருந்து ஒரு அளவுக்கு வந்து செவன்ட்டி பர்சன்ட் தப்பிச்சிருக்காங்க. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் அவங்களுக்கு பாதிப்பு இருக்கிறது. ஆக ஜென்ம சனிலை, விரை சனியில் அவங்க பட்டங்களுக்கு கஷ்டம் பட்ட கஷ்டங்களுக்கு வந்து அளவே கிடையாது, சொல்ல முடியாது. படிப்பினைகளை யாராலும் தந்து எல்லா இடத்துல அவமானப்பட்டு இவன் இவன் உண்மையானவன், இவன் பொய்யானவன், குடும்பத்தில் யாரை நல்லவன் யாரை கெட்டவன், அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் வந்து நமக்கு மனிதர்களுடைய அடையாளத்தை தெளிவாக காட்டிவிட்டு படிப்பினைகளை கற்றுக் கொடுத்து சோதனைகளை தாங்கக்கூடிய ஒரு வலிமை தந்து எல்லா, ஏன்னா குழந்தை வந்து பிறந்ததுக்கு அப்புறம் நடக்கும்போது அவன் விழுவான் அல்லவா, அதுக்கப்புறம் அவன் ஓடி ஓடி ஓடுறான்னா நடந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு அந்த ஸ்ட்ரென்த்தை கிடைக்கக்கூடிய நிலை என்பது அதுதான் சனி பகவான் தரக்கூடியது. ஆக so each and every lesson you to get from Saturn, because he is nothing but great. அதனால் அதாவது அவங்க வந்து ஒரு ஜட்ஜ் இல்லையா, ஒரு மிகப்பெரிய, ஆக கண்டிப்புக்காக கண்டிப்பதிலையும் சரி தண்டிப்பதிலையும் சரி ஒரு வல்லமையான ஒரு ஆசிரியர்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆக கண்டிப்பதிலையும் தண்டிப்பதிலும் அவருக்கு சமமான இல்லை என சொல்லலாம் நவக்கிரக வரிசைகளில். ஆக சூரியன் வந்து வெளிச்சம் தருகின்றார், இவர் இருளை தருகின்றார். ஆக இருட்டென்ற வாழ்க்கையிலிருந்து ஒரு மனிதனை வந்து வெறுக்க செய்து, வாழ்க்கையை வெறுக்க செய்து பட்டணத்தார் போல சகல ஐஸ்வர்யங்களை எளித தூக்கிவிட்டு அப்படியே ஆன்மீக நிலை கொண்டு போகிறதுக்கு கொண்டு போகக்கூடிய ஆற்றல் சனி பகவான் இடத்துல இருக்கு. அது போலவே மனிதனுக்கு கஷ்டம் மேல கஷ்டம் கொடுத்து ஆண்டவனை நீ போய் தரிசிக்க தரிசிக்க வேண்டும் என்ற ஒரு ஆவலையும் தூண்டு அவனை கொண்டு போய் கோவில் சன்னிதியில் நிறுத்தக்கூடிய ஆற்றலும் சனி பகவான் உண்டு. அவர் இவருக்கு பங்கில்லாத ஒரு ஜோ ஒரு வேலை இல்லை, அப்படிதான் நம்ம சொல்ல வேண்டும். ஆக சரி, மகர ராசி அன்பர்கள் எல்லா வகையான துன்ப துயரங்கள் எல்லாம் ஆழமான வேதனைகளால் அனுபவிச்சிருக்காங்க. இழப்புறதுக்கு ஒன்றும் இல்லை, அனைத்தும் இழந்து விட்டார்கள். சொந்த பந்தங்களில் வேதனை, குடும்பத்தில் அவமானம், அண்ணன் தம்பிகளில் சண்டை, சொத்துகளில் பிரச்சனை, பாக பிரிவினையில் சோதனைகள், கோர்ட்டு வழக்கு ராஜ்யங்கள், பஞ்சாயத்துகள் அனைத்தும் சந்திச்சுட்டாங்க. உயிருக்கே கண்டமாய் கடைசியில் ஆஸ்பத்திரிக்கு போய் தப்பிச்சுட்டு வந்தார் ஒரு சில பேர் உண்டு. இதெல்லாம் ஜென்மசனி காலகட்டத்தில் நிச்சயமாக நடந்தே இருக்குது. இப்போ பெருமூச்சு விட்டு குடும்ப சனி வந்ததுலேருந்து நிம்மதியாக இருக்கிறார்கள். ஆக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதுவும் விலக போகிறது. ஸோ ஏழரைலேருந்து டோட்டலாக ரிலீஃப் ஆகுறாங்க அவங்க, பிரச்சனை இல்லை. சனி பகவான் வந்து நமக்கு வந்து மீனத்துக்கு செல்கிறார். பட் இங்கே என்னன்னா இந்த செல்றதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய சோதனைகள் பட்டியலிடலாம், சாதனைகளும் பட்டியலிடலாம். அதாவது ஒரு ஹரிச்சந்திரனை வந்து மயானத்தில் நிறுத்தி வச்சு சொந்த மகனுக்கே எரித்து விட்ட வண்ணம், அதாவது வந்து நலனை நாடு நகரம் இழந்து மனைவி மக்களை இழந்து சுடுகாட்டு சுத்தின விவகாரம் எல்லாம் வந்து சனி பகவானுடைய இதுதான். ஆனால் அவங்களுக்கு சரித்திரத்தில் ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறார். அதாவது சோதனை மேல சோதனை தந்தாலும் கூட ஒரு சரித்திரா, அதாவது ஹிஸ்ட்ரியில் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடம் கொடுத்துருக்கிறார்னால சனி பகவான் தான். ஸோ நிச்சயமாக இது தெய்வங்களை வரிசையிலேருந்து மனிதன் வரை நம்ம தப்பிக்கவே முடியாது. ஆக சனி பகவான் என்றது ஒரு வகையான ஒரு நீதி தெய்வங்களாக இருக்கிறதுனால தான் நமக்கு எல்லா வகையான பாட்டங்களை புகட்டு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு அனுபவங்களை கற்றுக் கொடுத்து வாழ்க்கைக்கு நெறிமுறையை கொடுத்து வாழ்றதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான சூழல் அதை ஏற்படுத்துகிறது. நவம்பர் பதினஞ்சுக்கு முதல் இப்போ நமக்கு என்ன நடக்கிறதுன்னா, ஏற்கனவே மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவான் வந்து குடும்பஸ்தானத்துல பொறுப்பு மூல திரிகோணஸ்தானத்துல பலமா இருக்கிறாரு. ஆக தனஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவானுக்கு தனம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்பது கட்டாயம் இருக்கிறது. ஆனால் அவர் கொடுக்க தவறிவிட்டாருன்னே நம்ம சொல்லலாம். என்ன காரணம் என்றால் சனி பகவான் வந்து எதிர்பார்த்த இடத்துல தங்கு தாமதங்கள் ரெண்டரை ஆண்டு காலம். அதனால தான் நம்ம ஒரு ராசியில் அவர் ரெண்டரை ஆண்டுகள் தங்குறார். அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, கடந்த ரெண்டு வருஷங்களாக நம்ம மகர ராசி என்பது குடும்ப சனினால கொஞ்சம் கஷ்டங்களை தான் இருந்திருக்குது. எதிர்பார்த்த பணம் கிடைக்கல, எதிர்பார்த்த வருமானம் வரல, எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கவில்லை. காரணம் என்றால் சனி பகவான் பிடியில நீங்கள் இருக்கும் ஏழரை காலகட்டத்தில் இன்னும் இருந்துகிட்டே இருக்கிறீங்க. அதனால தான் சில சோதனைகளை கொடுத்துருக்குது. ஆனால் இப்போ நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் நமக்கு வக்கரம் அடைகிறதுனால அப்படியே ரிவர்ஸ் ஆகி உங்களுக்கு நல்ல நன்மைகள் அள்ளித்தரும். அதெல்லாம் பெரும்பாலும் சனி பகவான் ஒரு ஆறு மாதம் நமக்கு நிச்சயமாக நன்மை செய்வார்ன்றது உறுதியான உண்மை. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. பட் அதுலேயும் நவம்பரில் பதினான்காம் தேதி பதினஞ்சாம் தேதி நமக்கு வந்து சனி வக்கரம் அடைகிறாரு. ஸோ பதினஞ்சுலேருந்து ராஜ்ய வாழ்க்கை நிச்சயமாக அடுத்து சனி பயிற்சி வருவரை நீங்கள் சூப்பராக இருக்கீங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை. காரணம் என்றால் இந்த காலகட்டத்தில் வக்கர காலகட்டத்தில் எத்தகைய நன்மைகள் நாம் எதிர்பார்க்கலாம்னா எதிர்பார்த்த பணம் நமக்கு கிடைச்சிடும் ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது வந்து முன்னே எங்கே சென்றாலும் நம்ம காரியங்களே நடக்காது. ஒரு இடத்துக்கு பத்து தடவை போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இப்போ நம்ம வந்து சென்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ஏற்கனவே கொடுத்துருந்த அப்பீலுக்கே வந்து அந்த பிரச்சனைகளை சால்வ் ஆயிரும். எடுக்க முயற்சிகளில் வெற்றி என்பது தோய்வில்லாமல் வெற்றி மேலே வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் என்பதை ஏற்படுகிறது. பூமி சம்பந்தமா, வீடு சம்பந்தமா, மனை சம்பந்தமா, வாகன சம்பந்தமா, சுக சம்பந்தமா எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் நிச்சயமா இனிதே நடைபெறும். குழந்தைகளை விஷயத்துல வந்து எந்த விதமான தாமத தடைகள் இன்றி கல்யாண காட்சிகளோ குழந்தை பாக்கியமோ காது குத்து முதல்ல கல்யாண காட்சி வரை இருக்கின்ற சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்பு, கடன் தொல்லை, கோர்ட்டு வழக்கு வாஜ்யங்கள், வர வேண்டிய பணம், எதிரிகள் தலைமறைவு, எல்லா நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது.
ஏழாம் பாவத்துல சந்திரனுடைய வீடு இருக்கிறதுனால சனி பகவானுக்கு பகையா இருந்தாலும் கூட தாயோரோட அரவணைப்பு அதிகமாக இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு. ஆக அவங்க நமக்கு ஒரு முழு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அஷ்டமாதிபதி சூரியன் நமக்கு பகை. ஆக அஷ்டமாதிபதிக்கு வந்து நமக்கு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய நிலை. சூரியனுடைய அரவணைப்பு கம்மியாக இருக்கும். பாக்யாதிபதி புதன் அருமையான அறிவாற்றலை கொடுத்து செல்வ சம்பத்துகளை எளிதாக பிரிவு தருவான். பத்து கூடி சுக்கிரன் நமக்கு யோகாதிபதி, தராசு தொழில். ஸோ நாம் எந்த விஷயத்திலும் தவற செய்யாமல் நம்மளுடைய உள்மனம் தூண்டி கொண்டே இருக்கும். ஆக அத்தகையான சிறப்பு தொழில்ஸ்தானம் வலிமையானதாக இருக்கும். அங்கு சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய வீடாக இருக்கிறதுனால தான் போராடி தொழிலதிபராக உயர்ந்த நிலையை நிச்சயமாக நீங்கள் அடைவீர்கள் என்றதில் மாற்றுக்கிறது இல்லை. அங்கே யோகாதிபதி சுக்கிரனோட சனி பகவான் சம்பந்தப்படும் போது ராஜயோகத்தை அடைகிறான். பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் நமக்கு பூமி சம்பந்தமான லாபங்கள், ரியல் எஸ்டேட் தொழில், யந்திர சம்பந்தமான அடுக்கு அழுக்குப்படி தொழில் சம்பந்தமா அல்லது சனி பகவான் சம்பந்தப்பட்ட இரும்பு சம்பந்தமான தொழில்களில் மிகப்பெரிய தொழிலதிபர்களாக உருவாக்கக்கூடிய நிலை என்பது. விரையாதிபதி குரு பகவான் வந்து நமக்கு வலிமை இருந்த நீங்க ஜாதகத்துல ஒரே ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டும். இந்த நம்ம ராசிநாதன் இருக்கின்ற அந்த ராசிநாதன் இருக்கின்ற அவருக்கு வீடு கொடுத்த ஒரு வலிமை பெற்ற பட்சத்துல எந்தெந்த பாவத்திலும் அந்த ராசிநாதன் வலிமையா இருக்கின்றாரோ அந்தந்த பாவத்துல உங்களுக்கு மிக சிறப்பான யோக நிலைகள் உருவாக்கப்படும் என்றது உறுதியானது. அதாவது இப்ப நீங்க வந்து மூணாம் வீட்டுல சனி பகவான் இருக்கிறாருன்னே வச்சுக்கோங்க. அந்த சனி பகவானுக்கு வீடு கொடுத்தா குரு பகவான் வலிமையாக இருந்த பட்சத்துல அந்த மூணாம் வீடும் சிறப்படையும். அதாவது எடுக்கும் முயற்சிகளும் மிகப்பெரிய வெற்றி, வெளிநாடு செல்ல வாய்ப்புகள், மிகப்பெரிய அம்சமான யோகங்கள் ஏற்படும். அதே போல நாலாம் வீட்டுல சனி பகவான் வந்து செவ்வாய் வீட்டில் இருக்க செவ்வாய் வீடு கொடுத்த செவ்வாய் பலமா இருந்த பட்சத்துல பூமி சம்பந்தமான தொழிலோ கொடிகட்டி பறப்பான், மிகப்பெரிய யோக நிலை அடைவான், ராஜயோகமாக மாறிவிடும். அரசியலில் குதித்து பெரிய பதவிகளை வகிக்கக்கூடிய நிலை என்பதை ஏற்படும். இது போன்ற மகத்தான ராஜயோக நிலைகளை கொண்டு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வந்து இவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாலரை மாத காலம் அடுத்து சனி பயிற்சி வரை மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உறுதியாக செய்ய போறார். உத்திராடம் மூணு நாலு ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சூரிய பகவானோட திசையில பிறந்ததுனால அவங்களுக்கு வந்து சந்திர திசை, செவ்வாய் திசை எல்லாம் யோகமானதுதான். சந்திர திசை ஏழு கூடியது, நாலு கூடி சந்திர, நாலு பதினொன்று கூடிய செவ்வாய் வருகிறார், விசேஷமான லாபம். அதுக்கப்புறம் ராகு விசேஷமான நன்மை செய்வார். ராகு சாயாகிரகங்களை இருக்கிறதுனால எந்த வீட்டிலிருந்து அந்த வீட்டினுடைய தசாநாதனுடைய பொறுப்பெடுத்துக்கிட்டு நமக்கு யோகத்தை அவர் அள்ளி தருவார். அது மூணு ஆறு பதினொன்று இருந்தால் மிகப்பெரிய செல்வ வளம் அவங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து நமக்கு மூணு ப பன்னிரெண்டு கூடையவனாக பாவியாக வரதுனாலும் கூட மூணில் இருக்கும்போது மகத்தான் நன்மைகள், பன்னிரெண்டில் இருக்கும்போது வெளிநாட்டுக்கு செல்வான். ஸோ நல்ல யோக நிலைகள் இருக்கிறது. அவரை வாங்குகின்ற அந்த கால்களை பொறுத்து கிரகங்களை சஞ்சரிக்கின்ற நட்சத்திரங்களை பொறுத்து யோக நிலைகள் வந்து பல மடங்கு உயர்த்தப்படுகிறது. ஆக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் திருவோணத்தில் பிறந்தவங்க சந்திரனோட இதில் இருக்கிறதா கலைத்துறையில் பிரகாசமாக வரக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அறுபத்தி நாலு கலைகள் எந்த ஒரு துறையில் இருந்தாலும் கூட ஹோட்டல் சம்பந்தமான சினி துறை, ஃபோட்டோகிராஃபிக் லைன், இது மாதிரி சந்திரன் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவங்க மிகப்பெரிய நன்மைகள் அடைவார்கள் என்றது உறுதியான. திருவோணம் என்றது மிகப்பெரிய சிறப்பான ஒரு நட்சத்திரமாக இருக்கிறதுனால அந்த நட்சத்திரத்து சந்திரன் இருக்கிறது என்பது மிகப்பெரிய பிரகாசமான யோக வாழ்க்கை அள்ளித்தருகிறது. அது செவ்வாய் சந்திரனோட சந்திர சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டு ஒரு உயர்ந்த நிலைக்கு அவங்களை கொண்டு செல்லும் மிகப்பெரிய யோகம் என்பது உருவாக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அவிட்டத்தில் பிறந்த ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயினோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால செவ்வாய் அந்த இடத்துல உங்களுக்கு வந்து உச்ச கிரகமாக இருக்கக்கூடிய நிலை. ஆக நாலு பதினொன்று கூடிய நிலை பெறுவதனால அவர் ரியல் எஸ்டேட் துறையில், பூமி சம்பந்தமான துறையில், யூனிஃபார்ம் சர்வீசஸில் அல்லது போலீஸ் துறையில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற பெரிய பெரிய பதவிகளை வகித்து மிகப்பெரிய சிறப்படைவார்கள். ஆக மூணு நட்சத்திரங்கள் அற்புதமான நட்சத்திரங்கள் தனக்குள்ள அடக்கிய ஒரு அற்புதமான ராசி லக்னமாக நாம் வந்து மகர ராசியை பார்க்கலாம். ஆக மகர ராசியில் பிறந்தவர்கள் எதிர்வரும் நாலரை மா மாத காலம் மிக சிறப்பான ஒரு பொற்காலமாக அமைந்து விடுகிறது என்றதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வேஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.